வாங்க வாங்க வாங்க.
டாக்டர், டாக்டர்.
வாங்க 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 வாங்க.
உடம்பு சரியில்லை டாக்டர்.
வாங்க வாங்க வாங்க.
டாக்டர், என் பையனுக்கு உடம்புக்கு ரொம்ப முடியல. நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, வயிறு வலிக்குது வலிக்குதுங்கிறான்.
வயிறு வலிக்குதுங்கண்ணா?
ஆமா.
சரி, டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமே.
ஓ.
வாய் படம். யோ, 350 சுகர் இருக்கியா? வயிறு வலிக்குதா நீயா?
இதுக்கு என்ன பண்றது டாக்டர்?
ஐயோ, வா தம்பி, வா. என்ன சாப்பிடுறா? ஏ தம்பி, 350 சுகர் இருக்கு. இப்படி இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். சரி, நான் அதுக்கு ஒரு ஐடியா சொல்றேன்.
ஆ, சொல்லுங்க.
சரியா?
சொல்லுங்க டாக்டர். டாக்டர், ஊசி மருந்து மாத்திரை கொடுக்கணுமா டாக்டர்?
ஊசி மருந்துலாம் மாத்திரை கொடுக்க வேண்டியதில்ல.
சரிங்க.
நான் சொல்றதே ஃபாலோ பண்ணா சுகர் அப்படி குறைஞ்சிரும்.
சரி.
நார்மல் வந்துரும். ஓகேவா?
சரிங்க டாக்டர்.
ஒரு நாளைக்கு 5 மைல் ஓட விடணும்.
டாக்டர், சோழி சோழி முடிச்சிடாதீங்க.
சரியா? 5 மைல் ஓட விடணும். நீ அது மட்டும் செஞ்சா போதும், குணமாயிரும். எந்த பிரச்சனை சரியா? ஆ? ஆ.
சரிங்க டாக்டர், அதே மாதிரி செய்யறேங்க.
ஆ, அதே மாதிரி செய்யணும். சரியா?
ஏய், நம்ம காட்டுல வேலை செய்றவங்க எல்லாரும் வாங்கடா.
இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன். எல்லாரும் எல்லாரும் வந்துட்டாங்கண்ணே.
எல்லாரும் வந்துட்டாங்களா? ஏய், நம்ம காட்டுல மேயிற எல்லா மயிலையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல கூண்டுல அடைங்கடா.
ஓகேண்ணே, பண்ணிடலாண்ணே.
ஐயா, கூண்டுக்குள்ள எதுக்கு இத்தனை மயில பிடிச்சி வச்சிருக்கியே?
தம்பி, என் பையனுக்கு சக்கரை வியாதி வந்திருக்கு. அதனால டாக்டர் என்ன சொன்னார் தெரியுமா? டெய்லி கூண்டுக்குள்ள இருக்கிற மயிலை டெய்லி 5 மைல் ஓட விடணும். அப்படியே ஓட விட்டு 6 நாளுக்கு 30 மைல் ஓட வைக்கணும். ஆ? ஓடுற மயிலை யாரும் பிடிச்சிடாதீங்க. அப்பதான் என் மகனுக்கு சக்கரை வியாதி குறையும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஆ, வாங்க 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 வாங்க.
டாக்டர்.
ஆ, வாங்க வாங்க. உங்க பையன் எப்படி இருக்கு?
டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி செஞ்சுட்டேங்க டாக்டர்.
செஞ்சீங்களா?
இப்ப வந்து அன்னைக்கு வந்த மாதிரி விட இப்ப ரொம்ப சோர்வாயிட்டா.
ஆ. அதிகமா இருக்கா?
ஆமா.
சுகருக்காக வாக்கிங் போற வயசுல உங்களுக்கே இவ்வளவு கோவம் பிடிவாதம்னா, ஃபிகருக்காக ஜாகிங் போற வயசு எங்களுக்கு.
ஐயோ, யோ.
டாக்டர், சொல்லுங்க டாக்டர்.
யோ, சுகர் 60 ஐயா.
டாக்டர்.
யோ, நான் சொன்ன செஞ்சல ஐயா. ஆ? தம்பி, நீ 5 மைல் ஒரு டெய்லி ஓடுனியா?
நான் எங்க டாக்டர் ஓடுனேன்?
ஆ?
எங்க அப்பா தான் ஓட விட்டார் மயில.
மயில ஓட முடியா? யோ, என்னய்யா அர்த்தம்?
டாக்டர்.
உன என்ன சொன்ன? உன் பையனை தான் 5 மைல் ஓட சொன்னேன்.
டாக்டர், டெய்லி 5 காட்டுல இருக்கிற மயிலெல்லாம் புடிச்சு டெய்லி அவன் ஓட விட்டேன்.
ஆ.
6 நாள் 30 மைல் ஓட விட்டேன் டாக்டர்.
கிழிஞ்சது. யோ, நான் என்ன, யோ, மயில ஓட சொல்லல. உன் பையனை 5 மைலு டெய்லி ஓட சொன்ன, காலை காலை ஓடணும். யோ, உன் பையனை தான் ஓட சொன்னேன், மயில ஓட சொன்னேன். உன் மயில ஓடுச்சுன்னா பையன் எப்படியே பழைப்பான்? ஆ? அறிவு இருக்கா கொஞ்சமாட்டா?
இல்ல, உனக்கு அறிவு இல்லையா? உன் அப்பதான் மயில ஓட சொன்னா நீ ஓடாம இருக்கா? நீ அதுல என்ன சுச பட்டு இருந்தியா?
ஆமா, சோறு போட்டாரு.
சோறு போட்டாரா? ஏடா ஏடா, கொஞ்சம் ஓட விடல. முடிக்கிறா முடியா பாரு. செஞ்சு சேர்ந்த ஐயா கேளுங்க, பையனுக்கு சுகரு. அவனை 5 நாளைக்கு 5 நாள் 5 5 மைலா ஓட சொல்ல சொன்னேன். 5 மைல். ஆனா ஒருத்தன் அப்பங்கிற மயிலை ஓட விட்டுருக்கான். 5 நாள் காட்டுல இருக்க மயிலை பிடிச்சி ஓட விட்டுருக்கான். லூசு பையன், லூசு பையன். உன் பையன் 5 மைல் ஓட சொன்னா நீ காட்டுக்குள்ள இருக்க மயிலை பூரா பிடிச்சி ஓட விட்டுருக்கா. டேய், உன் பையன் சுகர் குறையாதா? மயிலுக்கு தான் சுகர் குறையும். ஷோ அந்த டேய், ஷோ அந்த லூசு பையன், ஷோ அந்த லூசு பையன் கிட்ட போய் நான் சேர்ந்து. ஓ, ஏ, போங்கடா, போங்கடா. டேய், இங்க வா, போ, ஓடுடா.